முதல்ல இறால பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து, அதாவது அஸ்டாசாந்தின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேதிப்பொருள் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் வைத்து மூளை உறுப்பே நல்ல ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்த முடியும். எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான கால்சியம் ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. கூடவே ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து. இப்போ ஒரு 100 கிராம் ப்ரான் எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11% அளவுக்கு கால்சியம் ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னா அதை விடவும் அதிகமாக ஃபாஸ்பரஸ் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து. எலும்புக்கு ஃபாஸ்பரஸ் அப்படின்றது ரொம்பவே தேவையான ஒன்று. 33% ஃபாஸ்பரஸ் ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். இந்த ஃபாஸ்பரஸ் அப்படின்றது எலும்பு அடர்த்தியை எப்போவுமே சீரான அளவில் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் அசைவ உணவில் ஒன்றா இருக்கக்கூடிய இறா பற்றி பார்க்கலாம். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா இதை ப்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இறாவை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வர்றதால அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ரொம்ப குறிப்பாக இந்த இறால மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இறால பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து, அதாவது அஸ்டாசாந்தின் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேதிப்பொருள் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் வைத்து மூளை உறுப்பே நல்ல ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்த முடியும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் ஒரு 10 நாட்களுக்கு ஒரு தடவையாவது இந்த இறா சாப்பிட கொடுத்தீங்கன்னா, அசைவ உணவு சாப்பிட்ற குழந்தைகளாக இருந்தால் இறா சாப்பிட கொடுக்கும்போது பார்த்தா நல்ல ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இதில் அதிகமாக இருக்குது. அதே சமயம் பிற்காலத்தில் ஞாபக மறதி நோய்களான அல்சைமர்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணக்கூடிய வாய்ப்பும் இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் ப்ரானில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த அஸ்டாசாந்தின் அப்படின்றது மூளை உறுப்புக்கு ரொம்ப தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்றது நம்ம இதயம் உறுப்பு ஆரோக்கியமாக செயல்பட்டு மாரடைப்பே ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. அப்படிப்பட்ட இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடும் அதிகமாக இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட்டோட அளவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். இதனால் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணி இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படும். ஒரு 10 நாட்களுக்கு ஒரு தடவை அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த இறா உணவை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தால் நான் சொன்ன இந்த 2 உடல் உறுப்புகள், அதாவது மூளை உறுப்பு, இதயம் உறுப்பு ரெண்டுமே ஆரோக்கியமாக செயல்பட்டு மாரடைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். அதே சமயம் இறால பார்த்தீங்கன்னா வைட்டமின் B12 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த வைட்டமின் B12 அப்படின்றது எந்த ஒரு மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் இருக்குது இல்லை டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னா அதை இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான உணவுகளில் இந்த ப்ரான் அப்படின்றத ஒன்றா இருக்குது. அதே சமயம் இந்த வைட்டமின் B12 deficiency நமக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே உடல் சோர்வு, வீக்னஸ் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக தெரியும். வீக்னஸ் தெரியாமல் பார்த்துக்கிறதோட மட்டும் கிடையாது, இந்த வைட்டமின் B12 அப்படின்றது நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஒரு எனர்ஜி ஸ்டாமினாவையும் அதிகப்படுத்தும், ரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். ஏன்னா நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு ஊட்டச்சத்தை இதை கொடுத்து ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா அயன் டெஃபிஷியன்சி அனிமியா ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இறா தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு ரொம்பவே கம்மி பண்ண முடியும். அதே மாதிரி ரொம்ப குறிப்பாக எலும்புகளை வலுவடை செய்யும். ப்ரானோட ஒரு விசேஷ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடை செய்து பிற்காலத்தில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, போன் மினரல் டென்சிட்டி, அதாவது எலும்போட அடர்த்தியை சீரான அளவில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மையும் ப்ரானில் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான கால்சியம் ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. கூடவே ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து. இப்போ ஒரு 100 கிராம் ப்ரான் எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11% அளவுக்கு கால்சியம் ஊட்டச்சத்து இருக்குது அப்படின்னா அதை விடவும் அதிகமாக ஃபாஸ்பரஸ் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து, எலும்புக்கு ஃபாஸ்பரஸ் அப்படின்றது ரொம்பவே தேவையான ஒன்று. 33% ஃபாஸ்பரஸ் ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். இந்த ஃபாஸ்பரஸ் அப்படின்றது எலும்பு அடர்த்தியை எப்போவுமே சீரான அளவில் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. இந்த இறா அப்படின்றது இதோட மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய செலீனியம் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி எந்த வகை புற்றுநோயுமே ஏற்படாமல் தடுக்கும். ரொம்ப குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், அதே சமயம் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு அதிகப்படுத்தக்கூடிய துத்தநாக ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிங்க் ஊட்டச்சத்தும் இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த ஜிங்க் ஊட்டச்சத்து அப்படின்றது எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, பூஞ்சை தொற்று பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து நம்ம உடம்புல இம்யூனிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. அதே சமயம் அயோடின் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்குது. இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல தைராய்டு ஹார்மோனோட சுரப்பு பார்த்திங்கன்னா சீரான அளவில் வைத்து பராமரிக்கும். இதனால் தைராய்டு இஷ்யூ எதுவுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். வைட்டமின் இ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தும் ப்ரானில் அதிகமாக இருக்குது. இந்த வைட்டமின் இ அப்படின்றது நம்ம சரும ஆரோக்கியத்தை மேம்பட செய்யும். சருமத்தை நல்லா க்ளோ ஆகிறதுக்கு, நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி, அதாவது ஒரு ஆன்டி ஏஜிங்காக செயல்படும். விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். நம்ம ஸ்கின் எப்போவுமே நல்லா யங்காக ரொம்ப சாஃப்டாக சப்புலாக தென்படுறதுக்கும் இறா அப்படின்றது அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் கட்டாயம் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக்கோங்க. அதே சமயம் புரத ஊட்டச்சத்து அதிகமுள்ள முக்கியமான ஒரு உணவு இது. இப்போ புரதம் அப்படின்னும் போது வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க சிக்கன்லாம் எடுத்துப்பீங்க இல்லையா? அப்படி புரத ஊட்டச்சத்துன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணால் அசைவ உணவில் ப்ரான்லேயும் புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. இப்போ 100 கிராம் அளவு ப்ரான் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 25 கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து இருக்குது. கெலோரி அளவும் கம்மி தான். இதனால் உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் எதெல்லாம் சாப்பிடலான்னு கேட்பீங்க இல்லையா? ப்ரான் அப்படின்றத தயங்காமல் தாராளமாக வாரத்துக்கு ஒரு தடவை உங்கள் அன்றாட உணவில் ப்ரான் குழம்பு இல்லை ப்ரான் கிரேவி மாதிரி எடுத்துக்கலாம். ப்ரான் 65 மாதிரி, ப்ரான் ஃப்ரை மாதிரி எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரான் அப்படின்றது கெலோரி அளவு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 கிராம் அளவு ப்ரான் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு நாளுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவு ப்ரானே சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட ஒரு 115 கெலோரி அளவு மட்டும்தான். அதாவது ப்ரானை சிக்கனோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிக்கனை விடவும் கம்மியான கெலோரி அளவு தான் ப்ரானுக்கு இருக்குது. அதாவது ஒரு மடங்கு அதிகம்னே சொல்லலாம். இப்போ அதே 100 கிராம் அளவு சிக்கனுக்கு நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா கெலோரி அளவு ப்ரானை விட சிக்கனுக்கு கெலோரி அளவு அப்படின்றது ஒரு மடங்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதனால் உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் ப்ரான் அப்படின்றத உங்கள் அன்றாட உணவில் தயங்காமல் தாராளமாக சேர்த்துக்கலாம். ப்ரான் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்க்குறதால நான் சொன்ன மாதிரி மூளை உறுப்பு, இதயம் உறுப்பு எல்லாமே ஆரோக்கியமாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பை அதிகப்படுத்தி புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி தலைமுடியோட ஆரோக்கியம், சரும ஆரோக்கியம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய அசைவ உணவில் ப்ரான் தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அன்றாட உணவில் சேர்க்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. Thank you.